மூணார் கல்லாரில் காட்டு யானை தாக்குதலில் இருவர் காயமடைந்தனர். ராஜீவ்காந்தி காலனி பகுதியைச் சேர்ந்த அழகம்மா, நெற்றிக்குடி பகுதியைச் சேர்ந்த சேகர் போன்றவர்கள்தான் காட்டு யானை தாக்குதலில் காயமடைந்தது. மூணார் கடலாரில் காட்டு யானை தாக்குதலில் இருவர் காயமடைந்தனர். ராஜீவ்காந்தி காலனி பகுதியைச் சேர்ந்த அழகம்மா, நெற்றிக்குடி பகுதியைச் சேர்ந்த சேகர் போன்றவர்கள்தான் காட்டு யானை தாக்குதலில் காயமடைந்தது. கழிவுகள் மறுசுழற்சி பிளான்டில் வேலை செய்வதற்காக இருவரும் அங்கு வந்தனர். அழகம்மாவின் காலில் பலத்த காயங்கள் ஏற்பட்டுள்ளன. அழகம்மாவை காப்பாற்ற முயல்வதற்கிடையில்தான் சேகரையும் காட்டு யானை தாக்கியது.
പോയിക്കൊണ്ടിരിക്കുകയായിരുന്നു. അങ്ങോട്ടിരുന്ന് ആന വന്ന്, അപ്പോൾ നിങ്ങൾ ഇറങ്ങി ഓടി ഇങ്ങോട്ട് വന്നു. ഓടിയപ്പോൾ അമ്മച്ചിനെ രക്ഷപ്പെടുത്താൻ ഞാൻ പോയതാണ്. അമ്മച്ചിനെ രക്ഷപ്പെടുത്താൻ പോയപ്പോൾ അമ്മച്ചിനെ ഒറ്റ തൊഴി തലയിൽ തൊഴിച്ചിട്ട് കാലിലും ചവിട്ടി. ഞാൻ അമ്മച്ചിനെ പിടിച്ച് എടുക്കാൻ പോയപ്പോൾ എന്നെ ഒരു തൊഴിൽ വെച്ച് വലിച്ചെറിഞ്ഞു. വലിച്ചെറിഞ്ഞപ്പോൾ ആൾക്കാർ ഒച്ചേട്ടപ്പോൾ ഞാൻ മുകളിൽ കയറി.
இதைத் தொடர்ந்து காட்டு யானையை பார்த்து பயந்தோடிய வேறு இருவர் கீழே விழுந்து காயமடைந்தனர். காயமடைந்தவர்கள் மூணார் டாடா பொது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றனர். மறையூர் காந்தலூரிலும் காட்டு யானை தாக்குதலில் எழுபத்தி மூன்று வயதுடைய நபருக்கு பலத்த காயங்கள் ஏற்பட்டிருந்தது. இதைத் தொடர்ந்து காந்தலூரில் இரவு பகல் போராட்டம் தொடர்ந்து வருகிறது. மூணாறிலும் காட்டு யானை தாக்குதலில் தொழிலாளிகள் காயமடைந்துள்ளனர். காட்டு யானை தாக்குதல் அதிகரிக்கும் போதும் வனத்துறை எந்தவித நடவடிக்கை எடுக்காததற்கு எதிராக போராட்டத்திற்கு தோட்ட தொழிலாளிகள் தயாராகி வருகின்றனர்.
ആന ചവിട്ടി വീഴ്ത്തിയപ്പോൾ കണ്ടില്ലെന്ന് നടിക്കുന്ന കോൺഗ്രസിന്റെ പ്രതിഷേധം. എവിടെ പോയി, എവിടെ പോയി?
News bureau, Munnar.